அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் 47. புதிய புதிய வணக்கங்கள் முளைக்க ஆரம்பித்துள்ளன. அவைகளில் மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். அதை பற்றிய ஒரு காணொளி தான் இது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எனது சமுதாயத்தில் இறுதி காலத்தவரிடையே, இறுதியாக வரக்கூடிய மக்களிடையே சிலர் தோன்றுவார்கள். நீங்களோ உங்கள் மூதாதையரோ கேள்விப்பட்டில்லாத, என்ன கேள்வியே பட்டிராத புது புது செய்திகளை எல்லாம் உங்களிடம் அவர்கள் சொல்வார்கள். அதிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், கவனமாக இருங்கள். ஆகவே அவர்கள் குறித்து உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிமில் 13வது ஹதீஸாக இடம்பெற்றது. இதில் தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும், நாம் வாழக்கூடிய காலம்தான் இறுதி காலம். அல்லாஹ்வின் தூதருடைய பல விதமான முன்னறிவிப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவ்வளவு அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலைவிரித்து ஆடுகிறது. யாரை யாரையும் மதிக்கிறது இல்லை, யாரும் யாருக்கும் பயப்படுறது கிடையாது. அவன் அவனுக்கு தோன்றதை அவன் அவனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆட்சியாளர்களிருந்து அடிமட்ட மனிதர்கள் வரை அனைவரிடமும் இந்த மாதிரியான போக்கு இருக்கு. ஏன் சரியான முறையில் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டிய பொறுப்பில் உள்ள மக்கள் விலகிவிட்டார்கள். அதன் காரணமாக தீமைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதருடைய முன் அறிவிப்புகள் செயல் வந்துகிட்டு இருக்குது. அதனால் இஸ்லாத்தின் அடிப்படை திருக்குர்ஆன் மற்றும் நபிமொழி மட்டும்தான். இந்த இரண்டின் அடிப்படையில் தான் நாம் வாழ்க்கை மற்றும் வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்று இந்த இரண்டையும் விட்டுவிட்டு புதிய புதிய வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இல்லாத புதிய வணக்கங்கள் முளைக்க ஆரம்பித்து இருக்கிறது. அவற்றுக்கு திருக்குர்ஆனிலும் நபிமொழியிலும் இல்லாத செய்திகளை சான்றாக காட்டுவாங்க. அதை போதிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வும் சொல்லியிருக்க மாட்டாங்க, குர்ஆனில் இருக்காது, அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட செய்திகளை தாங்களாக கற்பனை செய்து கொண்டு மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அவுலியா அப்படி சொன்னார், அந்த அவுலியா இப்படி சொன்னார், இந்த மகான் இப்படி சொன்னார், இப்படி பலவிதமான கற்பனைகள். இப்படி மார்க்கத்தை புரட்டுபவர்கள், மார்க்கத்தில் இல்லாததை சொல்பவர்களிடம் கவனமாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. இஸ்லாத்தின் அடிப்படை இரண்டு மட்டும்தான். ஒன்று திருமறை குர்ஆன், மற்றொன்று நபிமொழிகள். இந்த இரண்டில் இல்லாத, இந்த இரண்டும் அங்கீகரிக்காத எந்த செயலை செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் அதற்கு அங்கீகாரம் கிடைக்காது, மாறாக தண்டனை தான் கிடைக்கும் என்பதை அல்லாஹ்வை நாம் பயந்து கொள்ள வேண்டும். மறுமையை பற்றி தெளிவாக நம்ம பயந்து கொள்ள வேண்டும். மறுமையில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்பதே நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும்.